அன்பான இறைவா, இந்த காலை வேளையில் உம் சீடர்கள் உம்மிடம் வந்து, ஆண்டவரே, ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று கேட்ட தருணத்தை நாங்கள் நினைவு கூர்கிறோம். நாங்கள் பெரும்பாலும் பலவீனமாகவும் கவனம் சிதறியவர்களாகவும் அவசரமாகவும் ஜெபிக்கிறோம் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். உம் சீடர்களைப் போலவே நாங்களும் இன்று உம் திருமுன் ஒரு எளிய உண்மையுள்ள ஆசையுடன் நிற்கிறோம். ஆண்டவரே, ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களுக்குள்ளேயும் எங்களை சுற்றியும் உள்ள சத்தங்களை அடக்கியருளும். நாங்கள் கற்றுக்கொள்ளும் தாழ்மையும் செவிமடுக்கும் கட்டுப்பாட்டையும் எங்களுக்கு தந்தருளும். நாங்கள் உம்மிடம் எவ்வாறு பேசுவது, உமக்காக எவ்வாறு காத்திருப்பது மற்றும் அமைதியில் உமது குரலை எவ்வாறு உண்மையாக கேட்பது என்று அறிந்து கொள்ள உமது பரிசுத்த ஆவியினால் எங்களை வழிநடத்தியருளும். இன்று எங்கள் ஜெப நேரம் உண்மையானதாகவும் விடாமுயற்சி உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கட்டும். ஆமேன்.